துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய யோக வாரங்க. வாரத்தின் ஆரம்பத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அப்புறம் ராசிக்கு வருகிறார். அதாவது வாரத்தின் ஆரம்பத்துல ராசியிலேயே இருக்கக்கூடிய சந்திரன் அப்புறம் ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார், அப்புறம் மூணாம் இடத்திற்கு வருகிறார். ராசியில கூட அவர் அப்படி ஒண்ணு தேய்பிரையில இருந்தாலும் கூட பெரிய அளவுல ஒளி மங்கி போன அமைப்புகள்ல இல்லை. ஆக ஒன்று இரண்டு மூன்று ஆகிய இடங்கள்ல சந்திரன் இருப்பதும், ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருப்பதும், ஆறு எட்டு கூடியவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருப்பதும் துலாம் ராசிக்காரர்கள் இன்னும் ஒரு மூன்று வருஷத்திற்கு கோச்சார ரீதியாக நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப பலன்களை அப்படியே நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகள் வலிமையான அமைப்புல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதியாகிய சந்திரன் ரெண்டாவது வீட்டுல வாரத்தின் நடுப்பகுதியில வர்றார். பேசி பிழைக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ப்ரொஃபஸர்கள், டீச்சர்ஸு, லாயர்ஸ் இந்த மாதிரியானவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை கண்டிப்பாக கிடைக்குங்க. ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு. என்ன கிடைக்கும்னா பணவரவுகள் கண்டிப்பாக வரும். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வாரத்தின் ஆரம்பத்துல ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை அந்தஸ்து கௌரவம் கூடக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு மதிப்பு மரியாதை கூடுற மாதிரியான எதையாவது ஒரு செயலை செய்வீங்க. இதுவரைக்கும் உங்களை வந்து தவறாக நினைத்து கொண்டிருந்தவர்கள், உங்களால் முடியாது என்று கருதியவர்கள் எல்லாருமே வாய் திறந்து வாய் பிளந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னாலையும் சாதிக்க முடியும் பார் என்கின்ற அமைப்பு இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. உண்மையை சொல்லப்போனா ஒரு மூன்று வருடத்திற்கு கோச்சார அமைப்புகள் சாதகமாக இருக்கின்றன. எதையும் செய்யலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், வேலை நன்றாக இருக்கும், வருமானம் வரும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். எல்லாருமே இதுவரைக்கும் ஒதுக்கியவர்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கும். ஆகவே இந்த சாதகமான கோச்சார நேரத்தை பிரத ஜாதக அமைப்புல நல்லா இருந்ததுன்னா அதை விட நான் இப்ப சொன்னதை விட டபுள் மங்கு உங்களுக்கு நடக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஆனால் சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.